Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட கேள்வி இது. என்னென்னா, எனக்கு ஓவுலேஷனுக்கு பிறகு எல்லா சிம்டம்ஸும் தெரியுது சிஸ்டர், ஆனால் எனக்கு periods ஆகிடுது. எனக்கு ஓவுலேஷனுக்கு பிறகு pregnancy கன்ஃபார்ம் ஆகுவதற்கு எனக்கு என்னென்னலாம் பண்ணணும், எனக்கு ஒரு டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றியான டீட்டெயில்டு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day for all. சரி, இன்றைக்கி நாம் என்ன மாதிரியான டிப்ஸு வாங்க பார்க்க போகிறோம்? இது ரொம்ப காஸ்ட்லியா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நான் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறேன் சிஸ்டர், நான் இன்ஜெக்ஷன் வந்து எடுத்துக்கிறேன். இப்படி நான் இருக்கிறப்ப இந்த டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணலாமா? தாராளமாக ஃபாலோ பண்ணலாம், எந்த ப்ராப்ளமே வந்து உங்களுக்கு கிடையாது. சரி, என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும்? எனக்கு தைராய்டு இருக்குது, இன்னும் ஒரு சிலருக்கு எனக்கு நீர்க்கட்டி தொந்தரவு இருக்குது, நான் எடுத்துக்கொள்ளலாமா? தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நான் ஒவ்வொரு டிப்ஸு சொல்லும்போது யார் யார் ஃபாலோ பண்ணணும், ஃபாலோ பண்ணக்கூடாதுங்கிறத வந்து கரெக்டாக நான் வந்து சொல்லிடுறேன். முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, முளை கட்டின வெந்தயம் தான். ஸ்ப்ரவுட்டட் ஃபெனுக்ரீக் சீட்ஸு, முளைக்கட்டின வெந்தயம் மற்றும் முளைக்கட்டின கோதுமை, இந்த இரண்டு டிப்ஸை தான் முதல்ல நம்ம பார்க்க போகிறது. இந்த இரண்டு டிப்ஸுமே எதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா, உங்களுடைய ப்ரெக்னென்சி சான்சஸை periods ஆகாமல் கன்ஃபார்ம் பண்ணுவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு எல்லா சிம்டம்ஸும் இருந்துச்சு சிஸ்டர், ஆனால் ஏன் எனக்கு periods ஆச்சு அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். என்னென்னா, பெண்களுக்கு ப்ரொஜெஸ்டிரோன்கிற ஹார்மோனல் லெவல் ஓவுலேஷனுக்கு பிறகு ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக தேவைப்படுது, ரொம்பவே அதிக அளவில் தேவைப்படுது. இப்போ இருக்கிற ஃபுட் டயட்டு, இந்த பழக்க வழக்கத்தினால அது போதிய அளவு அது கிடைக்க மாட்டேங்குது. ஊட்டச்சத்து பற்றாக்குறைன்னு கூட இதை சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த டிப்ஸு எல்லாமே எதை பற்றினா, முழுக்க முழுக்க உங்களுடைய இந்த ப்ரொஜெஸ்டிரோன் ஹார்மோனின் லெவலை மிக அதிக அளவு அது மேன்மைப்படுத்தி உங்களுடைய சிம்டம்ஸை அது கரெக்டான முறையில் கருவை பதிய வைப்பதற்கு தேவையான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்கும். ப்ரோலாக்டின் ஹார்மோன் எனக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த டிப்ஸை வந்து பயன்படுத்த வேண்டாம். மற்றபடி ப்ரோலாக்டின் வந்து எனக்கு குறைவாக இருக்குதுங்க, ஏஎம்ஹெச் அளவு குறைவாக இருக்குது, ப்ரொஜெஸ்டிரோன் ஹார்மோனல் அளவு குறைவாக இருக்குது இப்படிங்கிறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எப்படின்னா, இந்த ஆஃப்டர் ஓவுலேஷன், ஓவுலேஷனுக்கு பிறகு வருகின்ற நாட்களில் இந்த முளைக்கட்டின வேந்தை வெந்தயம் ஒரு நாளைக்கு இரண்டு பெரிய டீஸ்பூன்கள் வீதம் எடுத்துக்கொள்ளணும். அப்போ என்ன பண்ணுறதுனா, மொதல் நாளே வந்து, அதாவது ஓவுலேஷனுக்கு பிஃபோராகவே நீங்கள் வெந்தயத்தை முளைக்கட்டி எடுத்து வச்சுருங்க. ஒரு சிலருக்கு வந்து அது எனக்கு கசப்பாக இருக்கும்னு நினைக்க வேணாம். ஏன்னா வெந்தயத்தை முளைக்கட்டின பிறகு அது இனிப்பு சுவை மட்டும்தான் கொடுக்கும். ஸோ தாராளமாக அது பற்களால் கடித்து சாப்பிடலாம். ஒரு நாள் முளைக்கட்டின வெந்தயம் இரண்டு டீஸ்பூன். அதே மாதிரி மறுநாள் முளைக்கட்டின கோதுமை, இப்படி ஆல்டர்னேட் டேஸில் வெந்தயம் மற்றும் கோதுமையை வந்து கலந்து நாம் சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிடும்போது ப்ரொஜெஸ்டிரோன் லெவல் அதிகமாகி மாதவிடாய் வராமல் கரு தங்க வைப்பதற்கு ஏற்ற சாத்தியக்கூறுகளை இது உருவாக்கி கொடுக்கும். கம்பல்சரி இது கொடுக்கும். இது எல்லாருமே பயன்படுத்தலாம். நீர்க்கட்டி இருக்குது, தைராய்டு இருக்குது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, இப்படி யாராக இருக்கிறவங்களும் இந்த டிப்ஸை தாராளமாக பயன்படுத்தலாம். இது குறைந்தது மூன்று மாதங்களாவது பயன்படுத்த வேண்டும். அப்போ தான் இயற்கை முறையில் ஹார்மோன்கள் வந்து சமநிலை வந்து அடையும். அடுத்து நம்ம என்ன பார்க்கறது? தண்ணீருங்க. இந்த தண்ணீரில் நம்ம என்ன பயன்படுத்துவது? இந்த தண்ணீரை இரண்டு விதமாக குடிக்கலாம். முதல் ஒன்று சோம்பு தண்ணீராக பயன்படுத்தலாம். இரண்டாவது புதினா தண்ணீராக பயன்படுத்துவது. இது எதற்காக அப்படின்னா, முதலில் சோம்பு தண்ணீர். இது எப்படின்னா, நீங்கள் குடிக்கிற வாட்டர் பாட்டில் இல்லது ஒரு நீங்கள் குடிக்கிற தண்ணியை வந்து ஒரு பானையில் கூட எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்குன்னு செப்பரேட்டடாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கால் டீஸ்பூன் சோம்பு வந்து போடணும். நம்ம சும்மா பேருக்குன்னு தூவி விடாமல் கால் டீஸ்பூன் சோம்பு வந்து போடணும். அதை போட்டு ஒரு டே ஃபுல்லாக ஒரு ஆறு மணி நேரம் குறைந்தது நைட்டே இந்த சோம்புவை போட்டு ஊற வச்சுருங்க தண்ணீரில். மறுநாள் காலையில் அந்த சோம்பு தண்ணீரை வந்து குடிக்கணும். இது ஓவுலேஷனுக்கு பிறகு நாட்களில். அதே மாதிரி தான் புதினா தண்ணீர். புதினாவும் அதே மாதிரி தான் ஒரு கொத்து வந்து எடுத்து அப்படியே அந்த பானையில் வந்து போடணும். அந்த பானை மொத்தம் எத்தனை லிட்டர் தண்ணி பிடிக்கணும்? ஒரு ஐந்து லிட்டர் தண்ணி பிடிச்சிச்சின்னா அதுக்கு ஒரு கொத்து புதினா இலைகளை போடணும். இந்த புதினா இலைகள் என்ன பண்ணும் அப்படின்னா, எனக்கு ஓவுலேஷனுக்கு பிறகு உடம்பு ரொம்ப சூடாகுது சிஸ்டர், ரொம்ப வெள்ளப்படுது, எனக்கு என்னன்னே தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு உடம்பு குளிர்ச்சியை தரக்கூடியது. முக்கியமாக கர்ப்பப்பை ஆரோக்கியத்திற்கு, கர்ப்பப்பையை சுத்திகரிப்பதற்கு இந்த பச்சை நிற புதினா இலைகள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் இதில் நார்ச்சத்து இருப்பதால் பெண்களுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் இது உங்களுக்கு அந்த தண்ணீரில் கலந்து வந்து உங்களுடைய உடலில் வந்தடையும். ஸோ இதே மாதிரி தான் ஆல்டர்னேட் டேஸில் ஒரு நாள் சோம்பு தண்ணீர், ஒரு நாள் புதினா தண்ணீர், இப்படி விதம் நீங்கள் குடிக்க வேண்டும். இப்போ நம்ம பார்த்த இந்த டிப்ஸே போதும். இது கண்டிப்பாக உங்கள் ப்ரொஜெஸ்டிரோன் லெவலை வந்து அதிகப்படுத்தும். அதே நேரத்தில் சில வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும். என்னென்ன வழிமுறைகள்? அதிக முறை ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கக்கூடாது. மாடி படிக்கட்டு அதிகமாக இருக்கா ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. எனக்கு தண்ணீர் வந்து பிடிப்பேன், நான் தான் அந்த குடத்தை தூக்குவேன், குடத்தை தூக்கக்கூடாது. அதிக வெயிட் கொண்ட பொருட்களை அடி வயிற்றை ப்ரெஷர் பண்ணி தூக்குற எந்த கனமான பொருட்களையும் பெண்கள் பயன்படுத்தக்கூடாது. அடுத்தது டூ வீலரில் போகும்போது டபுள் சைட் கால் போட்டு போகவே கூடாது. முடிந்த வரையில் ஓவுலேஷனுக்கு பிறகு கால்களை ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணாமல் இருக்கணும். ஸ்ட்ரெச் பண்ணாமல் கால்களை ஒடுக்கிய நிலையில் இருக்கும்போது இது உங்களுடைய ப்ரெக்னென்சி சான்சஸை அதிகப்படுத்துவதற்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸு ரொம்ப கம்பல்சரியானது. இதே நேரத்தை எல்லாத்தையும் விட முக்கியமான ஒன்று என்னென்னா, கண்டிப்பாக இன்டர்கோர்ஸை அவாய்ட் பண்ணணும். இது எதற்குங்கிற ரீசனையும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம ஸ்ட்ரெச் பண்ணக்கூடாது, ப்ரெஷர் வந்து கொடுக்கக்கூடாது அடி வயிற்றில். அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும் இன்டர்கோர்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும்போது நாட்கள் தள்ளி போய் நீங்கள் சிம்டம்ஸ் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அன்றைய மாதம் உங்களுடைய கரு தங்குகின்ற மாதமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக எனக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். மிக முக்கியமான ஒன்று என்னென்னா, நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் ஆகட்டும், இல்லாட்டினா மிளகாத்தூள், மல்லித்தூள் எதுவுமே வீட்டில் வந்து அரைச்சி பயன்படுத்துங்க. கடையில் கண்டிப்பாக வாங்கவே வாங்காதீங்க. மஞ்சத்தூள் எவ்வளோ பெரிய பிராண்டட் கம்பெனியாக இருந்தாலும் மஞ்சள் விரலி மஞ்சளை வாங்கி வீட்டில் அரைச்சி மஞ்சள் தூளாகி வச்சுக்கோங்க. வரமிளகா, வரமல்லி இது எல்லாத்தையும் வீட்டிலேயே நீங்கள் அரைச்சி பவுடராக வைத்து கொள்ளும்போது இது உங்களுடைய யூட்ரஸை இன்னும் பாதுகாக்கும். ஏன்னா எந்தவித ரசாயனமும் கிடையாது. ஏன்னா நம்ம கொஞ்ச நாளுக்கு மேலே எந்த பொருளுமே வைத்து பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா அது பூச்சிப்பட்டை விழுந்துடும், இல்லாட்டினா வண்டு விழுந்துடும். ஸோ எவ்வளவோ மந்த்துக்கு முன்னாடி பேக்கெட் பண்ண அந்த தூள் ஐட்டத்தை வந்து நம்ம பயன்படுத்தும் போது அது நம்மளுடைய அந்த ரசாயனம் இன்னும் நம்மளுடைய கர்ப்பப்பைக்கு தீங்கை மட்டும்தான் விளைவிக்கும். ஸோ இதை கம்பல்சரி அவாய்ட் பண்ணுங்க, வீட்டிலேயே குக் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள் என்னென்னா வெள்ளிக்கிழமை, பிரதோஷம், மகா சிவராத்திரி எல்லா தினமும் ஒன்று கூடி வந்திருக்கிறது. கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று நெய் தீபம் இட்டு வழிபாடு நடத்துங்கள். எப்பவுமே காளியம்மனுக்கு விளக்கு ஏற்றும்போது இரட்டை தீபம் ஏற்றிவிடுங்கள். அது இன்னும் பலம் வாய்ந்ததாக உங்களுக்கு அமையும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.